Welcome to kalvi nam kaiyil. TETpaper1&2Maths 6th first டேர்மில் யூனிட் 1ல் ரிமைனிங் பார்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏற்கனவே நம்ம பார்த்ததோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அன்றாட வாழ்க்கை சூழ்நிலையில் எண்களோட பயன்பாடு பார்க்க போகிறோம். இந்த கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எக்ஸாம்பிள்லாம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. 4 நாளுக்குரியது கொடுத்துருக்காங்க. மொத்தம் எவ்வளோனா கூட்டிக்க போகிறோம். ஸோ இந்த சம்மும் அதே மாதிரி தான். நம்ம கொஸ்டின் வாசித்தாலே ரொம்ப சிம்பிள் ஆன்சர் தெரிஞ்சிடும். இதுவும் அதே தான். ஸோ பெருக்கல் வகுத்தலை தான் பயன்படுத்த போகிறோம். அடுத்த டாபிக் செயலிகளின் வரிசை. அதாவது நம்ம அந்த போர்ட் மாஸ் ரூல் ஃபாலோ பண்ணுறது தான் இது. ஸோ அதை தான் இங்கே வந்து பிட்மாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஒரு லெட்டர் ஆர்டராக நம்ம போகணும். இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட், அப்புறம் இண்டிசிஸ் மீன்ஸ் இந்த அடுக்குகள், பவர்ஸ், ரூட்டு அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை முதல்ல ப்ராக்கெட்டுக்கு அடுத்து அதை செய்யணும். அதுக்கப்புறம் division, multiplication, addition, subtraction. So கரெக்டாக இந்த இதில் நம்ம எதுவும் கேர்லெஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சம் கொடுத்தாங்கன்னா நம்ம முதல்ல டிவிஷன் பண்ணணும், அப்புறமா மல்டிப்ளிகேஷன். இப்போ இங்கே பாருங்கள், இந்த சம்க்கு ஆன்சர் பார்த்தோம்னாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ முதல்ல டிவிஷன் கேன்சல் பண்ணணும். அப்போ 8 2 டிவைட் பண்ணோன்னா 4. அடுத்த ஸ்டெப், இந்த ஸ்டெப்பில் பார்த்தோம்னா மல்டிப்ளிகேஷன். ஸோ அந்த மல்டிப்ளிகேஷனை கேன்சல் பண்ணோன்னா 8ன்னு கிடைக்கும். அடுத்து இங்கே அடிஷன். ஸோ ஆட் பண்ணதுக்கு அப்புறமா தான் சப்ட்ராக்ஷன் போகணும். ஸோ நம்ம இந்த ஆர்டரை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து சம் செய்யணும். அந்த மாதிரி செய்யும்போது தான் ஆன்சர் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்கும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டுக்கு உள்ள ப்ராக்கெட் இருக்குது. ஸோ அப்போ முதல்ல உள்ளே இருக்கிற இந்த ப்ராக்கெட் கேன்சல் பண்ணணும். அதில் டிவிஷன், அப்புறம் மல்டிப்ளிகேஷன், அப்புறம் சப்ட்ராக்ஷன் இருக்குது. இது மூணையும் முடிச்சதுக்கப்புறமா இந்த ப்ராக்கெட்டில் மல்டிப்ளிகேஷன் முதல்ல இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு மிச்சத்தெல்லாம் முடிக்கணும். ஸோ ஃபைனலாக நம்ம ஆன்சர் கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி அந்த ஆர்டர் வைஸாக பிட்மாஸ் ஆர்டர் படி நம்ம வந்து இந்த சம்மை செய்யணும். அடுத்து 1.3. இதில் ஒரு நாளைக்கு எவ்வளோனா 30 நாளைக்கு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. நம்ம பெருக்கி சொல்லிட போகிறோம். 12 நாளைக்கு எவ்வளோனா ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. நம்ம வகுத்து சொல்லிட போகிறோம். அடுத்து நம்ம பிட்மாஸ் ரூல் ஃபாலோ பண்ணி இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது அதோட ஆன்சர் வந்து 1ன்னு கிடைக்கும். அடுத்து இங்கே வந்து 96 கொடுத்துருக்காங்க. தப்பு. என்ன ரீசன்னா முதல்ல மல்டிப்ளிகேஷன் தான் நம்ம கேன்சல் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அடிஷன். ஸோ அந்த மாதிரி சிம்பிளிஃபை பண்ணால் 75 தான் வரும். அடுத்து இங்கே வந்து பிட்மாஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து முதல்ல ப்ராக்கெட்டு கேன்சல் பண்ணணும். ப்ராக்கெட் கேன்சல் பண்ணதுக்கப்புறமா தான் அடுத்தது செய்யணும். ஸோ அப்படி செஞ்சால் ஆன்சர் 65 வரும். இங்கே 45 கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அதுவும் தவறு. அடுத்து இதெல்லாமே பெருக்கல் வகுத்தல் ஃபாலோ பண்ணி தான் இருக்குது. கேள்வியை வாச்சோன்னாலே நம்மளுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும்.
அடுத்து கீழே சம் இருக்குது. ஸோ இதை பிட்மாஸ் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ முதல்ல ப்ராக்கெட், ப்ராக்கெட்டுக்கு அப்புறம் வகுத்தல், அதுக்கப்புறம் பெருக்கல், அதுக்கப்புறம் கூட்டல், அதுக்கப்புறம் கழித்தல். ஸோ ப்ராக்கெட்டுக்கு அடுத்து அடுக்கு குறியீடுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை செய்யணும். ஸோ இதோட மதிப்பு, ஸோ நம்ம பிட்மாஸ் யூஸ் பண்ணி முதல்ல பெருக்கல், அப்புறம் கூட்டல், அப்புறம் கழித்தல் அப்படி செய்யணும். இங்கே ப்ராக்கெட், ப்ராக்கெட்டுக்குள்ளே ப்ராக்கெட் இருக்குது. ஸோ அதை முதல்ல, அதுக்கப்புறம் இந்த ப்ராக்கெட் கேன்சல் பண்ணணும். ஃபைனலாக தான் வெளியில் பார்க்கணும். நம்ம டிவிஷன் இருக்குன்றதுக்காக டக்குன்னு அதை எடுத்துடக்கூடாது. அடுத்து இங்கே என்ன சிம்பிள் போட்டால் நம்மளுக்கு ஆன்சர் 10 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சிம்பிள், ரொம்ப சிம்பிள். நம்ம முதல்ல ப்ராக்கெட் இருக்குது. ஸோ ப்ராக்கெட் கேன்சல் பண்ணிடுறோம். அப்புறம் டிவிஷன் இருக்குது. ஸோ ரிமைனிங் இருக்க நம்பர்ஸ் தான். ஸோ அப்போ நம்மளுக்கு எது போட்டால் ஆன்சர் வரும்னு ஆன்சரே வச்சு போட்டு பார்த்தே கூட நம்ம செக் பண்ணிடலாம். அடுத்து எண்களோட மதிப்பீடு. ஸோ ஒரு எண் இருக்குது அப்படின்னா அது அப்ராக்சிமேட்டாக அதோட அந்த அந்த நம்பருக்கு பக்கத்தில் ரவுண்ட் பண்ணி சொல்கிறது தான் வந்து நம்ம வந்து உத்தேச மதிப்பு, தோராய மதிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அது உண்மையான மதிப்போட கொஞ்சம் கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கலாம். ஸோ அக்யூரேட்டு கிடையாது, தோராய மதிப்பு, அதுதான் வந்து உத்தேச மதிப்பு. இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறோம். ஓரளவு கணித்து சொல்ல தான் உத்தேச மதிப்பு வந்து தேவை. ஸோ பொதுவாக உத்தேச மதிப்புகளை வந்து நம்ம 10, 100, 1000 இந்த மாதிரி நம்ம வந்து முழுமைப்படுத்தி ரவுண்ட் பண்ணி சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த உத்தேச மதிப்பு முழுமைப்படுத்துதல், அதாவது உத்தேச மதிப்பை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து முழுமையாக்கல் அப்படிங்கிற ஒன்றை வந்து பயன்படுத்துவோம். ஸோ இப்போ இங்கே முழுமையாக்கல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சம்மை நம்ம பார்த்தோன்னே லைன் பை லைனாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே இவற்றை முயல்கள்லேருந்து நம்ம ஒன்று எடுக்கலாம். ஸோ 10க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த நம்பர் எடுத்துக்கோங்க. 10ன்னு அங்கே என்ன நம்பர் இருக்குன்னா இதுதான் 10. ஸோ அப்போ அதுக்கு அடுத்து நம்பரே வரக்கூடாது. அப்போ இந்த நம்பர்ல மாற்றம் வரலாம், இல்லைன்னா இதையே எழுதலாம். ஆனால் அதுக்கு அடுத்து 0 தான் வரணும். ஸோ அப்போ இதுதான் 10. முன்னாடி அதுக்கு அடுத்து இருக்கிற நம்பரை நம்ம பார்க்கணும். இது 5ஓ 5 விட அதிகமாகவோ இருந்தால் இது கூட ஒன்று சேர்த்துக்கணும். ஸோ அப்போ இது 5 விட அதிகமாக இருக்குது, இது கூட ஒன்று சேர்த்தா 8 9 மாறிடும். ஸோ இந்த இடத்துல 0 வந்துடும். இதே மாதிரி இப்போ இந்த சம் பார்த்தோம் அப்படின்னா இதுதான் 10. ஸோ அப்போ இந்த 1 தான் 10. அதுக்கு அடுத்து 5 விடையோ 5 விட அதிகமாக, சாரி 5ஓ 5 விட அதிகமாகவோ இல்லை, இது கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மித்த நம்பர்லாம் அப்படியே வந்துடும், இது மாற்றம் வராது, ஏன்னா இது 5 விட கம்மியாக இருக்குது. ஸோ அதை அந்த இடத்துல 0 போட்டுடுறோம், அவ்வளோதான். ஸோ 10க்கு முழுமையாக்கனா அங்கே 10 தான் இருக்கணும், அங்கே ஒன்றுகள் இருக்கக்கூடாது.
இப்போ 100 முழுமையாக்கணும்னா 100ல நம்பர் இருக்கலாம், அதுக்கு அடுத்து வர்ற 10லயோ 1லயோ என்ன பண்ணக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது. ஸோ இப்போ இதுதான் 100. இப்போ இதை முழுமையாக்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க நம்பரை பார்க்கணும். இது 5 இல்லை 5 விட அதிகமா? ஆமாம், அதிகம். ஸோ அப்போ இந்த 4ஓட ஒரு 1 சேர்த்து 5 ஆக்கிடணும், அவ்வளோதான். ஸோ இந்த நம்பர்ல நம்ம அப்படியே எழுதிக்க போகிறோம். இப்போ இதை 1000க்கு முழுமைப்படுத்த சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 1 10 100 1000, இதுதான் வந்து 1000. ஸோ இந்த இடத்துல இது ஒன்று நம்பர் மாறும், இல்லைன்னா அப்படியே வரும். ஸோ நம்பர் மாறுமான்றதை பக்கத்தில் இருக்க நம்பர் வச்சு தான் சொல்ல முடியும். ஸோ இப்போ இது 5 விட அதிகம், அப்போ இது கூட ஒன்று சேர்த்துக்கிறோம். மீதி இருக்கிற எல்லா இடத்துலையும் நம்ம வந்து 0 போட்டுடணும். அதுதான். ஸோ 1000க்கு முழுமையாக்கல்னா நம்ம சொல்லும் போது 1000தோட முடிச்சுக்கணும். அங்கே 100 10 1 நம்பர் எழுதக்கூடாது, அவ்வளோதான். லட்சம்னா லட்சம் வரைக்கும் தான் நம்பர் இருக்கணும். அதுக்கு அடுத்து வர்ற 10,000 1000 இதில் எதுவுமே வந்து நம்பர் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ 100க்கு முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் 100. அப்போ இதுக்கு அடுத்து இருக்கிறத பார்க்குறோம். இது 5 விட கம்மியாக இருக்குது. அப்போ இதை அப்படியே விட்டுட்டு அந்த 100 மட்டும் எழுதி 0 போட்டுடுறோம். இது 1000க்கு முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ 1 10 100 1000. இங்கே 1000மே இல்லை. ஸோ அந்த இடத்துல 0 இருக்குது. நம்ம இல்லைன்னா 0 தானே போட்டுப்போம். ஸோ அப்போ இதில் தான் நம்பர் வரணும், இதில் வரக்கூடாது. ஸோ அப்போ இங்கே இது 5ஆ 5 விட கம்மியான்னு பார்த்தா 5 விட அதிகம். அப்போ அதனால இது கூட 1 சேர்த்துட்டு இது ஃபுல்லாக 0 ஆக்கிடுவோம். அதுதான் வந்து 1000. இது 10,000. 1 10 100 1000 10,000, இதுதான் 10,000. ஸோ இங்கே 5 கரெக்டாக இருக்குது. 5ஓ 5 விட அதிகமாக இருந்தாலும் 1 சேர்த்துக்கணும். அப்போ இந்த 8 என்னவா மாறிடும்னா 9ஆ மாறிடும். மீதி இருக்க 4 நம்பர் இருக்க இடத்துலையும் நம்ம 4 0 போட்டுடணும். அடுத்து இதில் 10க்கு இது முழுமைப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, 1 10 ரெண்டுமே வந்து 0 தான். 100ல தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா முழுமைப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது 10க்கு கிடையாது, 100க்கு. அடுத்து இந்த நம்பர் இருக்கு. இது வந்து 100க்கு முழுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 100 அப்படிங்கிறது ஆமா, இதுதான் 100. இப்போ இது 5 விட கம்மின்றதுனால இதை அப்படியே விட்டுருவோம். அந்த நம்பர் அப்படியே தான் ஒரு சேர்க்க முடியாது நம்ம. ஸோ அந்த 1 அப்படியே வச்சுட்டு 2 0 சேர்த்துருவோம். இது லட்சத்திற்கு முழுமைப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. 1 10 100 1000 10,000 லட்சம். ஸோ லட்சம்னா இதுதான். அப்போ இங்கே 5 இருக்கு. அப்போ இங்கே இது இங்கே 5 5 வரும்போது இது 1 மாறும். ஆனால் அவங்க அதை மாற்றவே இல்லை. ஸோ அதனால இது தப்பு. இது 100க்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ இதுதான் 100. இது 5 விட அதிகமாக இருக்குது. அப்போ இது கூட 1 சேர்த்துக்கலாம். அதனால தான் 4100ன்னு வந்திருக்கு. ஸோ இங்கேயே அதே மாதிரி தான் 1000ன்னும் போது இதுதான் 1000. ஸோ இது 5 இருக்கிறதுனால இது கூட 1 சேர்த்துக்கிறோம். அப்போ 44ங்கிறது 45 ஆயிடுது. இது 10,000 அப்படின்னா 1 10 100 1000 10,000, இதுதான் இந்த நம்பர் 5 விட அதிகமாக இருக்கிறதுனால இது கூட ஒன்று சேர்த்துட்டு இது எல்லாத்துக்கும் பதிலாக இங்கே 0 சேர்த்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம போட போகிறோம். அதிலே கொஞ்சம் வித்தியாசமாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது ரெண்டுத்தையும் கூட்டி அதுக்கப்புறம் முழுமையாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூட்டி வர்ற நம்பரை நம்ம வந்து முழுமைப்படுத்தணும். அவங்க ஒன்றுக்கு அது 10க்கா 100க்கான்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ 100களுக்கு தான் முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இதுதான் 100, சாரி 10,000த்துக்கு முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ 10,000னா இதுதான் 10,000. அப்போ இது 5 விட கம்மியாக இருக்குது, இதை அப்படியே விட்டுறலாம். அடுத்து ஒரு எண்ணை ஆயிரங்களில் முழுமையாக்கினால் கிடைப்பது 11,000ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இங்கே இருக்கிற எந்த நம்பரை போட்டோன்னா இங்கே 11ன்னு வரும். ஸோ இங்கே 10 இருக்கு, இங்கே இந்த 0, இங்கே 3 இருக்கு, அப்போ 1 சேர்க்க முடியாது. இங்கே 8 இருக்கு, ஸோ அப்போ இங்கே 1 சேர்க்கலாம். இங்கே 7 இருக்கா, நான் இங்கே 1 சேர்க்கலாம், சேர்த்தா 12ன்னு ஆகிடும். ஸோ இங்கே எதுவுமே இல்லை, இங்கே 10ன்னு தான் வரும். அப்போ இதுதான் ஆன்சர் கரெக்டாக இருக்கும். அடுத்து நூறுகளோட உத்தேச மதிப்புனா இதுதான் 100. அப்போ இது 5 விட கீழே இருக்கு, அப்போ இதை அப்படியே 0 சேர்த்துட்டா போதும். அப்போ இதுதான் ஆன்சர். லட்சத்தோட உத்தேச மதிப்பு. ஸோ இங்கே 8 இருக்கிறதுனால 1 இங்கே சேர்த்துறோம். அப்போ இங்கே இந்த 7 8 ஆயிடுது, மித்த எல்லாத்துக்கும் 0 சேர்த்துறோம். அடுத்து இதை கழிச்சு வர்ற ஆன்சர். ஸோ கழிச்சு வர்ற ஆன்சரை 1000த்துக்கு முழுமைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் 1000. அப்போ இது பக்கத்தில் 5 விட கம்மியாக இருக்கு, அதனால நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த 5 அப்படியே போட்டுட்டு 0 சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து முழு எண்கள். ஸோ இயல் எண் அப்படிங்கிறது 1 2 3 இப்படி வரிசையாக போகிறது தான் இயல் எண்கள். இதை எண்ணுன்னு சொல்லுவோம், நேச்சுரல் நம்பர்ஸ். இந்த இயல் எண் தொகுப்புக்கு முன்னாடி ஒரு 0வை சேர்த்தோம் அப்படின்னா அதுதான் என்ன அப்படின்னா முழு எண்கள். ஸோ முழு எண்களுக்கு நம்ம டபிள்யூங்கிற சிம்பிள் கொடுப்போம், ஹோல் நம்பர். மிகச்சிறிய இயல் எண் அப்படின்னா 1, மிகச்சிறிய முழு எண் அப்படின்னா 0. ஏன்னா இயல் எண் 1ல இருந்து தொடங்கும், முழு எண் வந்து 0ல இருந்து தொடங்கும். அடுத்து முன்னி தொடரி நம்மளுக்கு தெரியும். ஸோ இதுல வந்து 1க்கு முன்னி இருக்கா அப்படின்னு கேட்டா முழு எண்கள்ல உண்டு. முழு எண்கள்ல 1க்கு முன்னி வந்து 0. இயல் எண்கள்ல வந்து 1க்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. ஏன்னா தொடங்குறதே 1ல தான் தொடங்கும். ஸோ அப்போ 1க்கு முன்னி கிடையாது. முழு எண்கள்ல 0க்கு முன்னி கிடையாது, ஏன்னா அது ஆரம்பிக்கிறதே 0ல இருந்து தான் ஆரம்பிக்கும். அடுத்து பரிமாற்று பண்பு. பரிமாற்று பண்பு, சேர்ப்பு பண்பு, அடைப்பு பண்பு எதுவா இருந்தாலும் கூட்டலுக்கும் பெருக்கலுக்கும் ஒத்து வரும், கழித்தலுக்கும் வகுத்தலுக்கும் ஒத்து வராது. ஸோ இப்போ பரிமாற்ற பண்பு அப்படின்னா எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இதை இங்கே வச்சு இதை இங்கே வச்சுக்கலாம். ஸோ மாற்றம் வராது, ஆன்சர் மாறாது.
ஆனால் கழித்தலுக்கும் வகுத்தலுக்கும் நம்பரை இடம் மாற்றணும்னா ஆன்சர் மாறும். ஸோ அதனால தான் அது வந்து பரிமாற்ற பண்பை நிறைவு செய்யாதுன்னு சொல்கிறோம். சேர்ப்பு பண்புக்கும் அதே தான். ஸோ மொதல் இதை ரெண்டும் சேர்த்து கூட்டிட்டு அதுக்கப்புறம் கூட்டினாலோ இல்லை மொதல் அதை விட்டுட்டு மித்த ரெண்டையும் சேர்த்துட்டு அதை சேர்த்தாலோ மதிப்பு மாறாது. ஆனால் இதே கழித்தல்லையோ வகுத்தல்லையோ செய்யும்போது மாறும். அப்போ வந்து சேர்ப்பு பண்பும் இதுக்கு தான் உண்டு, கூட்டலுக்கும் பெருக்கலுக்கும் தான் உண்டு, வகுத்தலுக்கும் கழித்தலுக்கும் கிடையாது. அடுத்தது கூட்டல் மற்றும் கழித்தல் மீதான பெருக்கலின் பங்கீடு. ஸோ இதுதான் பாருங்க, இங்க பாருங்க, பெருக்கல் கூட்டலோட பங்கீடா இருக்கு. ஸோ கூட்டல் மற்றும் கழித்தல் மீதான பெருக்கலின் பங்கீடு இந்த மாதிரி இருக்கிறது வந்து வரும். பெருக்கல் பங்கீடு கொடுக்க முடியும். கூட்டல் அண்ட் கழித்தல்ல பெருக்கல் பங்கீடு நம்மளால கொடுக்க முடியும். அதுவே பெருக்கல் இருந்துச்சுன்னா அதை கூட்டலின் பங்கீடா நம்மளால வந்து கொடுக்க முடியாது, கொடுத்தா ஆன்சர் மாறும். ஸோ அப்ப பெருக்கலின் பங்கீடு தான் இருக்குமே தவிர கூட்டலோட பங்கீடு வந்து இருக்காது. கூட்டலின் மீது பெருக்கல் இருக்கலாம், ஆனா பெருக்கலின் மீது கூட்டல் வந்து இருக்காது. அந்த பங்கீட்டு பண்பை வந்து அது நிறைவு செய்யாது. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து கூட்டல் சமணி எப்பவுமே 0, பெருக்கல் சமணினா 1. அதாவது சமணினா வேற ஒன்றும் கிடையாது, அதே நம்பர் கிடைக்கணும், அவ்வளவுதான் சமணி. ஸோ இப்போ 5 சமணி, இப்போ கூட்டல்ல 5ஓட சமணி என்னன்னா 0, ஏன்னா ஆன்சர் 5 தான் கிடைக்கணும். இதுவே பெருக்கல்னா இப்போ 5ஓட சமணி என்னன்னா திரும்ப 5 தான் வரணும். அப்ப 5 கூட எதை பெருக்குனா 5 கிடைக்கணும், 1 பெருக்குனா தான் 5 கிடைக்கும். அதாவது அதனாலதான் நம்ம சமணின்னு சொல்றோம். ஸோ கூட்டல் சமணி வந்து 0, பெருக்கல் சமணி வந்து 1. எந்த ஒரு எண்ணையும் நம்ம பூஜ்ஜியத்தால பெருக்கும்போது பூஜ்ஜியமே தான் கிடைக்கும். அதாவது 5 × 0 இல்லை 0 × 5, எந்த நம்பரை 0வால பெருக்குனாலும் 0 தான் கிடைக்கும். ஸோ இப்போ 5 × 0னா என்ன அர்த்தம்? 5 தடவை 0 வந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ 5 தடவை 0 போட்டோம். 0 × 5னா 0. ஸோ 0 தடவை 5 வந்திருக்குன்னு அர்த்தம். 0 தடவை 5னா நம்ம ஒரு தடவை கூட போடக்கூடாதுன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஸோ அப்போ is equal to 0 தான். ஸோ அப்போ anything with 0 is 0. அடுத்து மிகச்சிறிய இயல் எண்ணிற்கும் மிகச்சிறிய முழு எண்ணிற்கும் இடையே உள்ள வித்தியாசம். மிகச்சிறிய இயல் எண் 1, முழு எண் 0. ஸோ அதுக்கு இடைப்பட்ட வித்தியாசம் வந்து 1. அடுத்து 17 34னாலோ இல்லை 37 17னாலோ சமம். அடுத்து ஒரு எண்ணுடன் டேஸை கூட்டும் போது அந்த எண் மாறாமல் இருக்கும். ஒரு எண்ணோட 0 கூட்டும் போது அதோட மதிப்பு மாறாமல் இருக்கும். டேஸால் வகுப்பது என்பது வரையறுக்கப்படவில்லை. 0வால, அதாவது சுழியம், சுழி, 0, 0 எப்படி வேணாலும் கொடுக்கலாம். ஸோ இதுல வந்து மதிப்பு இதை வந்து வரையறுக்கப்படலை இது வரைக்கும்.
அப்ப வகுத்தல்ல கீழே 0 வரக்கூடாதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஒரு எண்ணை டேஸால் பெருக்கும்போது அந்த எண் மாறாமல் இருக்கும். ஒரு நம்பரை ஒன்னால பெருக்கும்போது அந்த நம்பர் மாறாது, அப்படியே அதே நம்பராகவே இருக்கும். முழு எண்களின் பெருக்கல் சமணி 0 ஆகும். பெருக்கல் சமணி வந்து 1. ஸோ இவங்க வந்து 0 கொடுத்துருக்காங்க, தப்பு. இரு முழு எண்களின் கூடுதல் அதன் பெருக்கு தொகையை விட குறைவாக இருக்கும். ரெண்டு முழு எண்களோட கூடுதல் வந்து பெருக்கு தொகையை விட கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இயல் எண் கொடுத்திருந்தாங்கன்னா கரெக்டு. இயல் எண்கள்ல எப்பயுமே கூடுதல் வந்து பெருக்கு தொகையை விட கம்மியாக தான் இருக்கும். ஆனா முழு எண்கள்ல அப்படி இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. இப்ப ரெண்டு முழு எண்ணா நம்ம 0 5ன்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப 0 0 5 இது ரெண்டையும் கூட்டுறோம். 0 பெருக்கல் 5 இதை பெருக்கிறோம். ஸோ இதோட மதிப்பு 5ன்னு வரும், இதோட மதிப்பு 0ன்னு வரும். அப்போ கூட்டலை விட பெருக்கலோட மதிப்பு எப்படி இருக்கு அப்படின்னா கம்மியா இருக்கு. ஸோ இந்த 0 இருக்கிறதுனால நம்ம இதை சொல்ல முடியாது. அப்ப இரு முழு எண்களின் கூடுதல் பெருக்கு தொகையை விட அதிகமாகவும் இருக்கும், கம்மியாகவும் இருக்கும். ஸோ 0 எடுக்கும்போது கம்மியாக தான் இருக்கும். இதுவே இயல் எண்ணா இந்த பாயிண்ட் வந்து கரெக்டு. இது முழு எண் கொடுத்ததுனால தவறு. அடுத்து சேர்ப்பு பண்பு பெருக்கலுக்கும் கூட்டலுக்கும் இருக்கும்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஸோ சேர்ப்பு பண்பு பரிமாற்று பண்பும் இருக்கும். முழு எண்கள் கூட்டலின் மீதான பெருக்கல் பங்கீடு இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். கூட்டல் மீதான பெருக்கல் பங்கீடு இருக்கும், ஆனா பெருக்கல் மீதான கூட்டல் பங்கீட்டு மட்டும்தான் இருக்காது. அடுத்து இது என்ன பண்புன்னு கேட்டிருக்காங்க, இடமாற்றம். ஸோ பரிமாற்ற பண்பு. இது முதல்ல இது ரெண்டை சேர்த்திருக்காங்க, அடுத்து இதை விட்டுட்டு இது ரெண்டை சேர்த்திருக்காங்க. ஸோ இது சேர்ப்பு பண்பு. இது 0 சேர்த்திருக்காங்க, கூட்டல் சமணி. 1 சேர்த்திருக்காங்க, பெருக்கல் சமணி. இப்ப பெருக்கல் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஸோ அதே பெருக்கலே தான், ஆனா கூட்டலை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ பெருக்கலுக்குள்ள, அதாவது கூட்டல் மீதான பெருக்கல் பங்கீடு. ஸோ இது வந்து இந்த பண்பு வந்து இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதுதான் அந்த பண்பு தான் இது. அந்த பண்பை பயன்படுத்தி இதை சுருக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஆன்சர் பண்ண போறோம், அவ்வளோதான். இதோட மதிப்புன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பிராக்கெட் கொடுத்துட்டாங்க. இங்கே என்ன நம்பர் வந்தாலும் அடுத்து பெருக்கல் தான். அப்போ 0 with anything is 0. நம்ம இங்கே கூட்டி பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா இங்கே பிராக்கெட் இருக்கு, இங்கே என்ன ஆன்சர் இருந்தாலும் அடுத்து பெருக்க தான் போகிறோம். இப்போ ஒரு நம்பரை 0வால பெருக்குனா கண்டிப்பாக ஆன்சர் 0வாக தான் இருக்கும். அடுத்து பகுதியில் 1 இருக்கு. ஸோ எந்த நம்பருக்கு கீழே பகுதி 1 தான், அதை தான் நம்ம அந்த 1 போடாமல் வெறும் நம்பரை மட்டும் எழுதுவோம். அடுத்து ஒரு பூஜ்ஜியமற்ற முழு எண் மற்றும் அதனுடைய தொடரியின் பெருக்கு தொகை எப்போதும் டேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எப்பயுமே சென்டென்ஸா இருக்கிறத நம்பருக்கு கொண்டு வரணும் சம்ம பொறுத்தளவு. அப்படின்னா தான் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ பூஜ்ஜியமற்ற முழு எண் சொல்லிட்டாங்க. ஏற்கனவே நான் சொன்ன பூஜ்ஜியம் இருக்கிறதுனால தான் அந்த பெருக்கு தொகை வந்து கம்மியாக அதிகமாக அந்த வித்தியாசம் வருதுன்னு நான் சொன்னேன். ஸோ இப்போ இங்கே ஒரு முழு எண்ணா நம்ம 1 ஒரு முழு எண் எடுத்துக்கிறோம், அதோட தொடரி. ஸோ நான் இங்கே ஒற்றை எண் எடுத்திருக்கேன், அதனால ஒரு இரட்டை எண்ணை எடுத்து நம்ம செக் பண்ணிக்கலான்ட்டு இரட்டை எண்ணையும் நான் போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ ஒரு முழு எண் அதோட தொடரி, ஒரு முழு எண் அதோட தொடரி. ஸோ இதோட பெருக்கு தொகை என்னவா இருக்கு? 1 2 2 4 5 20. ஸோ என்ன நம்பரா இருக்குன்னா இரட்டை எண்ணா இருக்கு. அப்படி நம்ம போட்டு பார்த்து ஆன்சர் பண்ணிக்கலாம். அடுத்து முன்னு இல்லாத ஒரு முழு எண் எது அப்படின்னா 0. முன்னு இல்லாத ஒரு இயல் எண் எது அப்படின்னா 1. இதுல எது பூஜ்ஜியம் அல்லன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுல மித்த எல்லாத்தோட மதிப்பு பூஜ்ஜியம் தான் வரும். இதை 2 கூட 0 சேர்த்தா 2 தான் வரும். ஸோ அப்போ இதோட மதிப்பு தான் வந்து பூஜ்ஜியம் அல்ல. அடுத்து இதுல எது உண்மை அல்லன்னு கேட்டிருக்காங்க. இது நான் ஏற்கனவே சொன்னதான். ஸோ இது எல்லாமே கூட்டலின் மீதான பெருக்கல் பங்கீடு, இது பெருக்கலின் மீதான கூட்டல் பங்கீடு. ஸோ கூட்டல் எப்பயுமே பங்கீடு செய்ய முடியாது. அடுத்தது என்ன அப்படின்னா பாஸ்வேர்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய இலக்கங்கள் சொல்லிட்டாங்க, 5 இலக்க ஒற்றைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மிகப்பெரியனா இப்போ பெருசுலேருந்து சின்னதுக்கு வரணும். சம்டைம்ஸ் இந்த இடத்துல இப்போ ஒரு இரட்டை எண்ணா வந்துருச்சுன்னா நம்ம வந்து அதை ஒற்றை எண்ணா மாற்றிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை வந்து நம்ம மிகப்பெரிய 5 இலக்க எண் எழுதணும்னா நம்ம இப்படி தான் எழுதுவோம். ஆனால் அவங்க வந்து ஒற்றை எண் கொடுத்துட்டாங்க, இங்கே இரட்டை எண் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இங்கேயுமே தப்பாக தான் எழுதிருக்கேன், இல்லை கரெக்டாக தான் இருக்கு. நம்ம 3 நம்பர் மாற்றணும். ஸோ இப்போ இங்கே வந்து இது அப்படியே இங்கே வந்துடும், ஏன்னா ஒற்றை எண் தான் நம்மளுக்கு வேணும். ஸோ அப்போ இப்படி வந்துடும். இந்த மாதிரி நம்ம வந்து எங்கே ஒற்றை எண் இருக்கோ அதை தூக்கி அப்படியே லாஸ்ட்டாக போட்டு மித்த எல்லாத்தையும் அப்படியே எழுதிக்கணும், அவ்வளோதான். ஸோ இப்போ இதிலே இப்போது இந்த 4 2க்கு பதிலாக 3 2 இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை எப்படி எழுதுவோம்? 8 7 5 3 2ன்னு எழுதுவோம். ஸோ நம்மளுக்கு இரட்டை எண் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இறங்கு வரிசையில் இதை எழுதக்குள்ள இந்த மாதிரி வருது. இங்கே இரட்டை எண் வந்திருக்கு. ஸோ ஒற்றை எண் தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அப்போ இதை இந்த இங்கே அடுத்து எங்கே ஒற்றை எண் இருக்குன்னு பார்க்கணும். இந்த இடத்துல தான் ஒற்றை எண் இருக்கு. அப்போ இதை தூக்கி அப்படியே லாஸ்ட்ல போட்டுக்கணும். 8 7 5 இந்த 2 அப்படியே போட்டு இந்த எண்ணை தூக்கி லாஸ்ட்ல போட்டுக்கணும், அவ்வளோதான். ஸோ எங்கே ஒற்றை எண் இருக்கோ அந்த இடத்த மட்டும் டக்குன்னு லாஸ்ட்டாக போட்டு மித்த எல்லா நம்பரையும் அப்படியே எழுதிக்கலாம், அவ்வளோதான். அடுத்து இது ஏறு வரிசை இறங்கு வரிசை இதெல்லாம் நம்ம போட்டுருவோம். அடுத்து இது எல்லாமே வந்து ஈஸி தான். இந்த சம்லாம் வந்து நம்ம பார்த்தாலே ரொம்பவே கிளியராக புரியுது. பார்த்து பார்த்து நம்மளே எழுதிடலாம்.
இது மட்டும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஒரு 5 இலக்க ஒற்றைப்படை எண் சொல்லிட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 1000வது இடமதிப்பில் 5ன்னு சொல்லியிருக்காங்க. 100வது இடமதிப்பில் இலக்கம் 6ஐ விட குறைவுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து 1, 10, 100, 1000, 10,000. ஸோ 2, 4, 5 டிஜிட் வந்துருச்சு. இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1000வது இடமதிப்பில் உள்ளது 5ஐ விட குறைவுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதான் 1000, 5ஐ விட குறைவு, எதை எந்த நம்பர் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து 100வது இடம் வந்து 6ஐ விட குறைவுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ 6க்கு கீழே நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்து 10வது இடமதிப்பில் உள்ள இலக்கம் 8ன்னு கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. இது போக நம்மளே வந்து ஒற்றை எண் அப்படிங்கிறதுனால இங்கே ஏதாவது ஒரு ஒற்றை எண் வந்து நம்ம போட்டுக்கலாம். இங்கே ஏதாவது ஒரு நம்பரை போட்டுக்கலாம். ஸோ இதில் 1 தான் கிடைக்குமா இல்லை அதை விட அதிகமாக மதிப்பு கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும். ஸோ நம்ம ஒன்றை விட அதிக எண்கள் வந்து சொல்ல முடியும். இந்த நம்பரை லட்சம் 10 லட்சம் ரெண்டுத்துக்குமே முழுமையப்படுத்தி அது ரெண்டும் சமமாக இருக்குமான்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லட்சம்னா எது அப்படின்னா இதுதான் லட்சம். ஸோ இப்போ இந்த லட்சத்துக்கு நம்ம இது பண்ணும்போது இங்கே 5 விட அதிகமாக இருப்பா, இது கூட ஒன்று சேர்க்கும்போது 9 லட்சம்ன்றது 10 லட்சம் ஆயிரும். அப்போ 20 10னா 30 லட்சம் ஆயிடும். இதுவே 10 லட்சத்துக்கு பார்க்கும்போது இதை பார்ப்போம். அப்போ இது 5 விட அதிகமாக இருக்கு, இது கூட ஒன்று சேரும்போது 30 லட்சம் ஆயிடும். ஸோ அப்போ ரெண்டுமே சமமான மதிப்பாக தான் இருக்கும். அடுத்து நம்மளுக்கு நினைவில் கொள்கை இருக்கு. ஸோ எண்களை படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு உதவுறது எது அப்படின்னா காற்புள்ளி. அடுத்து பெரிய எண் இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அடுத்து கணக்கீடுகளை சரியா செய்யறதுக்கு எது பயன்படுதுன்னா பிட்மாஸ் பயன்படுது. சரியான மதிப்பு தேவைப்படாத சூழல்ல நம்ம என்ன பயன்படுறோம், எண்களோட மதிப்பீடு எது பயன்படுதுன்னா முழுமைப்படுத்துதல் வந்து பயன்படுது. அதாவது உத்தேச மதிப்பு தோராயமாக குறிக்கிறது தான் அந்த முழுமைப்படுத்துறது. அந்த முழுமைப்படுத்துறதா என்னது அப்படின்னா தோராயம், அதாவது உத்தேச மதிப்பு. இந்த முழுமையாக்குறது என்ன அப்படின்னா அதோட மதிப்பை வந்து நம்ம எளிதாகவும் தேவைக்கேற்பவும் கணக்கிடலாம். ஸோ இப்போ கடைக்கு போகிறோம், ஒரு டிவியோட ரேட் எவ்வளோ இருக்கும், அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுதான் வந்து இந்த முழுமையாக்கலோட எளிமை. இயல் எண் தொகுப்போடு ஒரு 0 சேர்த்தா அது வந்து முழு எண்ணா மாறிடும். முழு எண்களில் மிகச்சிறியது 0. ஸோ 0ன்றது கூட்டல் சமணி, 1ங்கிறது பெருக்கல் சமணி. முழு எண்களை பூஜ்ஜியத்தால் வகுப்பது வரையறுக்கப்படவில்லை. இதுதான் நினைவில் கொள்க. ஸோ இதோட இந்த யூனிட் 1 வந்து கவர் ஆகுது. அடுத்து வந்து யூனிட் 2 இயற்கணிதம் ஒரு அறிமுகம் நாம் வந்து இதில் பார்க்கலாம். Thank you.